அனைவருக்கும் வணக்கம். சூழலுக்கேற்ற மனநிலையை மாற்றிக்கொள்ளக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு, கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் எப்படி இருக்குது, இனி வருகின்ற நாட்களாவது நமக்கு ஏதாவது நல்லது கிடைக்குமா அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மகர ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப பிடிக்குங்களா? அப்போ நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் 3 டைம் தெரிவிங்க. அப்படி தெரிவிப்பது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, நிறைவேறவே இல்லையே அப்படின்னு நினச்சி அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். நிச்சயமாக நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். நீங்களும் நம்பிக்கையோடு இப்படி வேண்டிட்டு செய்து பாருங்கள். நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். சரி, நம்மளுடைய மகர ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு, கிரக நிலை எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பஞ்சமஸ்தானத்தில் குரு, ரண ருண ரோக ஸ்தானத்தில் செவ்வாய், அஷ்டமஸ்தானத்தில் சூரியனும் புதனும், பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன் கேது, தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். தைரிய வீரிய ஸ்தானத்தில் ராகு பகவான் என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற 30 நாட்களுமே இருக்குது. இந்த கிரகநிலை மாற்றம் எப்போ ஏற்பட போகுது அப்படின்னா செப்டம்பர் 17ஆம் தேதி அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிற சூரியன் பாக்கியஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். செப்டம்பர் 19ஆம் தேதி அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிற புதன் பாக்கியஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். செப்டம்பர் 19ஆம் தேதியே பாக்கியஸ்தானத்தில் இருக்கிற சுக்கிரன் தொழில் ஸ்தானத்திற்கும் மாற இருக்கிறார். இதனால் நம்மளுடைய மகர ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்க இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு அப்படிங்கிற மாதிரி வாழ்க்கையை நேர்கோட்டில் பயணிக்கக்கூடியங்க இந்த மகர ராசிக்காரங்க. இவங்களுக்கு நீங்கள் தனித்தன்மை கொண்டவங்க. இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் பலம் பெற்று இருக்கிறார். அதுவும் வக்கரகம் அடைந்திருக்கிறார். யோக பலன்களை அள்ளித்தரும் சுக்கிரன் தொழில் ஸ்தானத்தில் இருப்பதனால பல வகையில் நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த வேதனை எல்லாமே படிப்படியாக குறையும். உங்களுடைய வேதனை அனைத்தும் சோதனை அனைத்தும் இனி மாறும் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனையும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வண்டி வாகனங்களை செல்லும் போது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க.
அரசாங்க காரியத்தில் இருந்த தடைகள் அனைத்தும் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. புத்தி சாதுர்த்தியம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. அதனால் நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்வீங்க. அதனால் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன் இருப்பதனால தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பணியில் இருக்கும் அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட நீங்கி நல்ல ஒரு அனுகூலமான பதில் இந்த மாதத்தில் கிடைக்கும். அனுபவபூர்வமான அறிவு உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. செல்றவங்க கூட பணியில் கடுமையான வேலைகளை கூட ரொம்ப எளிதாக செய்து முடிச்சிருவீங்க. அதனால் மற்றவர்களுடைய பாராட்டும் இந்த டைமு கிடைக்கும். உங்களுடைய செயல்திறன் அதிகமாகவே இருக்குது. உங்களுக்கான வேலைகளை சரியான நேரத்தில் முடிக்கிறதுனால மற்றவர்களுடைய பாராட்டும் இந்த டைமு உங்களுக்கு கிடைக்கும். குடும்பஸ்தானத்தில் சனி இருப்பதனால குடும்பத்தில் இருப்பவங்களால் ஏதாவது ஒரு குறை சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அது சரியில்லை இது சரியில்லை அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதை மட்டும் கொஞ்சம் நீங்கள் காதில் போட்டுக்காத மாதிரி இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த டைமில் வீண் வாக்குவாதம் வேண்டாம். வீட்டுக்கு தேவையான பொருள்கள் எல்லாம் வாங்குவீங்க. அதனால் ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. கணவன் மனைவி ஒருவர் ஒருவர் புரிந்து கொண்டு செயல்படுவதனால உங்களுக்கு நன்மை நிறைந்த மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. பிள்ளைகளின் எதிர்காலம் குறித்து அது அவங்களுக்காக சின்ன சின்ன சேமிப்புகளையும் இந்த டைமு நீங்கள் தொடங்குவீங்க. பெண்களுக்கு புத்தி சாதுர்த்தியத்தனம் அதிகமாக இருக்கிறதுனால எங்கேயாவது வெளியில் பயணம் போகலாமா அப்படின்னு நினைப்பீங்க. அந்த பயணங்கள் செல்லும்போது ரொம்ப கவனமாக போங்க. வண்டி வாகனத்தில் போகும்போது ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே கிளம்பி போகிறது ரொம்பவும் நல்லது. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. குடும்ப உறவுகளும் உங்களுக்கு ஆதரவாக இந்த டைமு செயல்படும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு திடீர்னு சின்ன சின்ன கோபங்கள் வரும். நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய புத்திசாலித்தனத்தை எதையுமே சமாளிப்பீங்க என்றாலும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. இந்த டைமு உங்களை சுற்றி இருக்கிறவங்க உங்களுடைய கோபத்தை தூண்டுற மாதிரியே செயல்படுவாங்க. அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே தள்ளி போடாமல் உடனே முடிவு எடுக்கிறது ரொம்பவும் நல்லது. தெளிவான சிந்தனை இப்போ உங்களுக்கு இருக்கும். எந்த காரியத்தையுமே செய்து முடிக்கிறதுக்கு முன்னாடி மற்றவங்களுடைய ஆலோசனையும் கொஞ்சம் கேட்டு அதன் பிரகாரம் செயல்படுங்க. நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அரசியல் துறையில் இருக்கிறவங்க சாமர்த்தியமான உங்களுடைய பேச்சின் மூலியமாக மற்றவர்களை அசத்துவீங்க. முக்கிய நபர்களோட சந்திப்பு இந்த டைமு உங்களுக்கு கிடைக்கும். அதனால் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் கூடும். உங்களுடைய நட்பு வட்டாரமும் அதிகரிக்கும். உங்களுடைய கௌரவமும் அதிகரிக்கும். புதிய தொழிலெல்லாம் ஒரு சிலர்லாம் தொடங்குவீங்க. அதன் மூலியமாகவும் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க. புதிய நண்பர்களும் உங்களுக்கு கிடைப்பாங்க.
அவர்கள் மூலியமாகவும் உங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயம் நிறைந்த மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் இருந்த அந்த தடையெல்லாம் நீங்கி ரொம்ப புத்திசாலித்தனமாக செயல்படுவீங்க. உங்களுடைய திறமை இப்போ வெளிப்படும். இதனால் உங்களுடைய ஆசிரியர் உங்களை பாராட்டுவாங்க. இந்த டைமு நீங்கள் உங்களுடைய ஆசிரியர்கிட்ட பேசுகிறது பழகிறது நல்ல ஒரு உறவு இந்த டைமு இருக்கும். அதே மாதிரி பெற்றோர்களுடைய ஆதரவும் இந்த டைமு உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கிறதுனால ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. மதிப்பெண்ணும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதத்தில் நல்ல ஒரு மதிப்பெண் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. மகர ராசியில் உத்திராடம் 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு. நிலுவையில் உள்ள தொகையில இந்த டைமு நீங்கள் வசூல் செஞ்சிருவீங்க. ஒரு சிலருக்கெல்லாம் வேலை மாற்றம், இந்த மாதிரி தொழில் மாற்றம் ஏதாவது உண்டாகலாம். கணவன் மனைவி இடையே இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் நீங்கி நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. குடும்பத்திலையும் நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் இந்த டைமு கிடைக்கும். தெய்வ நம்பிக்கை உங்களுக்கு இந்த மாதத்தில் அதிகமாகவே இருக்குது. அதனால் எங்கேயாவது ஆன்மீக தலங்களுக்கு சென்று வருவதற்கான ஒரு யோகமும் இந்த உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உறவினர்கள், நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. பிள்ளைகளோட நலனில் கொஞ்சம் கூடுதலாக அக்கறை காட்டுவீங்க. அதே மாதிரி பெண்கள் திறமையாக செயல்படுவீங்க. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஒரு திறமை இந்த டைமும் உங்களுக்கு இருக்கும். எந்த பிரச்சனையுமே இருந்தது அப்படின்னா நல்ல ஒரு பேசியே அதெல்லாம் நல்ல ஒரு சாதகமான முடிவை நீங்கள் இந்த டைமு எடுப்பீங்க. இழுபறியாக இருந்த ஒரு காரியத்தை கூட இந்த டைமு நீங்கள் உங்களுடைய பேச்சு சாமர்த்தியமும் உங்களுடைய அனுபவமும் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. மாணவர்களை பார்த்தீங்க அப்படின்னா தேர்வில் நல்ல ஒரு மதிப்பெண் உங்களால் பெற முடியும். கல்வியிலையும் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. அவிட்டம் 1, 2 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த மாதம் நீங்கள் எல்லா காரியங்கள்லையுமே உங்களுக்கு நன்மை நிறைந்த மாதமாக அமைந்திருக்கு. செய்தொழில், வியாபாரத்தில் எல்லாத்துலேயுமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. எதிர்பார்த்த உதவிகள் அனைத்துமே கரெக்டான டைமில் கிடைக்கிறதுனால ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க இந்த அவிட்டம் நட்சத்திரக்காரங்க. ஒரு சிலர்லாம் வெளியூர் எங்கேயாவது பயணம் செல்வதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த பயணங்கள் செல்றதுனால கொஞ்சம் வீண் அலைச்சலும் கொஞ்சம் செலவும் இந்த மாதத்தில் ஏற்படலாம். கவனமாக இருங்க. செலவுகளில் சிக்கனத்தை காமிங்க. பயணங்கள் செல்லும்போது ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி வண்டி வாகனங்களில் செல்லும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. தொழில் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றமும் மன நிம்மதியும் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. எல்லா வகையிலும் உங்களுக்கு இந்த மாதம் நன்மை நிறைந்த மாதமாக தான் அமைந்திருக்கு. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமைகிறதுக்கு சனிக்கிழமை தோறும் அருகில் இருக்கிற பெருமான் ஆலயங்களுக்கு சென்று துளசி மாலை சாற்றி வழிபட்டுக்கிட்டு வாங்க. அப்படி இல்லை அப்படின்னா தேங்காய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். நம்பிக்கையோடு இதை ஒன்று மட்டும் செய்யுங்க. பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று தேங்காய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. நிச்சயமாக நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கையோடு இதை செய்யுங்க. நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்க அப்படின்னா இதற்கு நல்ல ஒரு பலன் கிடைக்காது. நம்பிக்கையோடு செய்யுங்க. கண்டிப்பாக நீங்கள் நினைத்த அந்த ஒரு காரியம் நடைபெறுவதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வளர்பிறையில் ஞாயிறு, செவ்வாய், வியாழன்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகள். தேய்பிறையில் பார்த்தீங்கன்னா செவ்வாய், வியாழன், வெள்ளி இந்த கிழமைகளும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகளாக அமைந்திருக்கு. சந்திராஷ்டமம் செப்டம்பர் 29, 30 ஆகிய நாட்கள் உங்களுக்கு சந்திராஷ்டமம். Thank you.